Ananth view ஆதரவாளர்களுக்கு வணக்கம். பதினான்கு மாதமாக இடம்பெற்று வந்த ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு இடையிலான போர் இடைநிறுத்தப்படுகிறது. அப்படி இடைநிறுத்தப்படுகின்ற போர் இடைநிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் கிஸ்புல்லாக்கு என்ன ஆகும்? அதே நேரத்தில் இந்த போர் இடைநிறுத்தத்தை வந்து யார் கொண்டு வந்தது, அது சம்பந்தமாக தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். Ananth வியூக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் Ananth வியூக்கு ஒரு சப்போர்ட் தந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு முன்னால் இந்த ஹிஸ்புல்லாண்டா யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? தெரியாதானே? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹிஸ்புல்லான்னு சொன்னால் லெபனான் நாட்டில் தங்களுடைய ஆதிக்கத்தை பயன்படுத்தி, அதாவது வந்து லெபனான் நாட்டாலேயே அறிவிக்கப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு. அவர்கள் தங்களுடைய அதாவது தங்களுடைய ஆதிக்கத்தினால அந்த நாட்டு அரசாங்கத்தோட போரிட்டு வலுக்கட்டாயமாக லெபனான் அரசுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட இடங்களை ஆட்சி செய்கிற இந்த கிளர்ச்சியாளர்கள் தான் இந்த ஹிஸ்புல்லா. இந்த ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலோட ஏன் சண்டைக்கு போனது? இந்த இஸ்ரேலோட சண்டைக்கு போறக்கூடிய காரணம் என்ன? என்னத்துக்காக இந்த Isreal இருக்கு தானே, Isreal வந்து ஹமாஸ் ஹமாஸ் வந்து இஸ்ரேலில் தாக்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பகுதிக்கு அக்டோபர் கால பகுதிக்கு முன்னுக்கு. இந்த ஹமாஸ் வந்து ஹிஸ்புல்லாவோட நல்ல நெருங்கின நண்பர்கள். அதனால் தாங்கள் இந்த ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்களுக்கு இந்த ஹிஸ்புல்லா தங்களுடைய யுத்தத்தை தொடுக்குது. அந்த இடத்துல இஸ்ரேலில் நிறைய பொதுமக்கள், இராணுவ வீரர்கள்லாம் இறந்திருந்தவ, கொத்து கொத்தா இறந்திருந்தவ. இப்போ அதிரடியாக பிரான்ஸ் நாட்டு அதிபரும் அமெரிக்காவினுடைய தற்போதைய அதிபரும் ஜோ பைடனும் தான் சேர்ந்து இந்த ஒரு கைச்சாத்து, அதாவது வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இருபத்தி ஏழாம் தேதி காலை, அதாவது இஸ்ரேல் நாட்டு நேரம் காலை நாலு மணிக்கு இந்த ஒப்பந்தத்தை சேர்ந்து, இந்த ஒப்பந்தத்தில் யார் சாத்துட்டு இருக்கணும், கையொப்பம் இருக்கணும்னு தெரியுமா? இஸ்ரேலினுடைய அரசாங்கத்தில் அவர்கள் தங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில் பத்து பேர் அதுக்கு ஆதரவு தெரிவித்து Isreal அரசாங்கமும் சைன் அதில் சைன் பண்ணியிருக்கு, கை சாத்துட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த ஹிஸ்புல்லா, ஆனால் ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து ஒரு பயங்கரவாத அமைப்புன்றதால லெபனான் நாட்டினுடைய அதிபரும் அதில் கையொப்பமிட்டிருக்கிறார். இந்த ஹிஸ்புல்லா வந்து பயங்கரவாத அமைப்புன்றதால ஹிஸ்புல்லாவில் ஒரு பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு பிரதிநிதி ஒரு ஆள் தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்துட்டு இருக்கணும். Isreal வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு தான் இந்த ஹிஸ்புல்லாவை எதிர்த்து தங்களுடைய வான்படை, தரப்படை, தரை இறக்கம்னு சொல்லுவாங்க, தரையினூடாக தங்களுடைய ஆயுதப்படைகளை இறக்கி ஹிஸ்புல்லாவை மிகவும் கொடூரமாக தாக்கியிருந்தது குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இருபத்தி ஏழாம் தேதி காலையில் நான்கு மணிக்கு இந்த கை ஒப்பந்தம் நிறைவேற்றப்படுற ஒப்பந்தத்துக்குரிய நேரம் அறிவிக்கப்பட்டு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட போயிருந்தது. அந்த நிறைவேற்றப்பட போக இருந்த நாலு மணிக்கு முன்னுக்கு ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு முன்னதாக Isreal இராணுவத்தினரும் அமெரிக்கா இராணுவத்தினரும் சேர்ந்து சரமாரியாக ஹிஸ்புல்லாவை தாக்கியிருக்கணும். அது பகிரங்கமாக சொல்லியிருக்கணும். ஏன் சரி யுத்த நிறுத்தத்தை நீங்கள் செய்து ஓமன்னு சொல்லி எல்லா அரசாங்கமும் சைன் பண்ணி யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் ஹிஸ்புல்லாவை தாக்கணும்? எல்லாம் ஒரு ராஜதந்திரம் தான். ஆனால் இஸ்ரேலில் கையை வச்சா அமெரிக்கா, பிரான்ஸே கொந்தளிச்சிருக்கு. இப்படி பல நாடுகள் ஆதரவாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஹிஸ்புல்லாவில் கை வச்சா ஹமாஸ் சும்மா விடாது. ஹமாஸினுடைய யுத்தம் ஆரம்பத்துக்கு, அதாவது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு அடித்ததால தான் இந்த ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு கை வைக்க வேண்டி வந்தது. அதே நேரம் இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகு கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஹிஸ்புல்லா செயற்பட்டால் Isreal அரசு தங்களுடைய இராணுவத்தை வச்சு சரமாரியாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் என்றும், அதே நேரம் அந்த இஸ்ரேலில் இருக்கிற விமர்சகர்கள் ஒரு விமர்சனம் சொல்லியிருக்கணும், இஸ்ரேலில் தங்களுடைய எல்லையில் வந்து போதிய அளவு இராணுவம் இல்லை, பாதுகாப்பில் இல்லைன்னு சொல்லி. அப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் Isreal நெதன்யாகு சொல்லியிருக்கிறார், நாங்கள் சரமாரியா ஹிஸ்புல்லாவுக்கு தாக்குதல் செய்வோம். என்னன்னு சொன்னால் ஒப்பந்தம் வந்து இந்த அமெரிக்கா ஜனாதிபதி தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனும் பிரான்ஸ் அதிபரும் சேர்ந்து நான் வந்து இவர்களுடைய அறிவிப்புக்கு பின்னுக்கு எதுவுமே சொல்லல, பேசாமல் இருக்கு. ஆனால் நான் நினைக்கிறேன் சில வேளை இவர்கள் போர் தொடுத்து அவர்களும் சரமாரியா திருப்பி போர் தொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதே நேரத்தில் ஜோ பைடன் சொல்லியிருக்கிறார், Isreal வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்றதுக்குரிய ஒரு உரிமையும் Isreal இஸ்ரேல்கிட்ட இருக்குன்னு சொல்லி, ஹிஸ்புல்லா எல்லையில தனது பயங்கரவாத கட்டமைப்பை ஹிஸ்புல்லா அமைப்பு செயற்பட வலிக்கிடுமா இருந்தால் அந்த தருணமே Isreal அரசாங்கத்தினால இராணுவ Isreal இராணுவத்தினால இந்த ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் Isreal இராணுவம் சொல்லியிருக்குது. இந்த ஹிஸ்புல்லா தங்களுக்கு தாக்குதல் நடத்தாம இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்தால் தாங்கள் கமாஸினுடைய எதிர்ப்புக்கு ஆயத்தமாக இருக்கலாம் என்று சொல்லியும், இருந்தாலும் நான் சொன்னது போல ஹிஸ்புல்லாவும் இந்த இஸ்ரேலும்
இருவருமே பயங்கர எதிரிகள் தான் ஆல்ரெடி.
இப்போ அந்த ஹமாஸ் அதாவது ஹிஸ்புல்லாண்ட நெருங்கின தோழன், நெருங்கின நண்பன் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு என்னோட நண்பனுக்கு ஒரு இன்னொருத்தனை அடிச்சுட்டானோ இல்லை ஏதோ ஒரு செய்துட்டானோ நான் பார்த்து கொண்டு போனேன் இல்லை, அதை மாதிரி ஹிஸ்புல்லா வந்து ஹமாஸ் இஸ்ரேலுக்கு அடிச்சதால ஹிஸ்புல்லா அடிச்சது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தான் இந்த தாக்குதலை இந்த Kamaas ஹிஸ்புல்லா இடையில ஏற்பட்ட இந்த யுத்தத்தால கிட்டத்தட்ட ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு இடையில் ஏற்பட்ட யுத்தத்தால் கிட்டத்தட்ட லெபனானில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றுக்கும் அதிகமானோர் மரணித்திருக்கணும். அதை விட வந்து எட்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருளாதார மற்றும் வேறு இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி உலக வங்கி தெரிவிச்சிருந்தது. மீண்டும் இந்த ஹிஸ்புல்லா சொல்லு கேட்டு அடங்குமா, இல்லைன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு கமாசுக்கு ஆதரவாக யுத்தத்தை தொடங்குமா? கமாஸின் நிலைமை என்னவாக போகுது? இப்போ ஹிஸ்புல்லா இஸ்ரேலோட யுத்தத்தை பட்டிருக்குது, இருந்தாலும் அவர்கள் அந்த எல்லையில தான் இருக்கிறதாக தகவல். அந்த லெபனானில் யுத்தமெல்லாம் முடிஞ்சு Isreal படைகள் வெளியேறக்குள்ள அந்த நாட்டை வந்து யார்கிட்ட கொடுப்பினோம்னு பார்த்தா லெபனான் அரசாங்கத்தில் தான் கொடுக்க போயினும். ஏன்னு சொன்னால் லெபனான் அரசாங்கமே சொல்லியிருக்குது ஹிஸ்புல்லா வந்து பயங்கரவாதம், அப்போ ஹிஸ்புல்லாட்ட கொடுக்க மாட்டோம். ஹிஸ்புல்லாவுமே அந்த இடத்த விட்டு வெளியேறித்தான் ஆகணும். அந்த இடங்களை, விடுபட்ட இடங்களை, Isreal வெளியேற இடங்களை வந்து லெபனான் இராணுவம் தான் கைப்பற்றி மக்களுடைய பாவனைக்கு கொடுக்க போகுது. அடிபட்டு யுத்தம் நடந்த இடத்துக்கு மக்கள் எல்லாம் தாங்கள் போய்கொண்டிருக்கணும் சந்தோஷமா. இதே நேரத்தில் திருப்பியும் அந்த இடத்துல சண்டை தொடங்கினால் மக்களுடைய நிலை என்னவாகும்? ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்காக இஸ்ரேலோட சண்டை தொ தொடுக்குமா, இல்லை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு ஹிஸ்புல்லா அப்படி இருக்குமா? என்ன நடக்கும்ன்றதை எங்களுக்கும் சொல்ல இயலாது. தொடர்ந்து நாங்கள் அது சம்பந்தமான வீடியோ உங்களுக்கு தருவோம். இந்த ஹிஸ்புல்லா லெபனானுக்கு இடையில பாரிய போர் ஒன்று இந்த பிரான்ஸ் நாட்டு அதிபராலையும் அமெரிக்க அதிபராலையும் யுத்தத்தை நிறுத்தி வச்சிருக்கணும். யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு பக்கத்தால் பல உயிர்களை வந்து காவு போகிறது நிப்பாட்டப்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பார்ப்போம். ஸோ இன்றைய காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி.